என்னுடைய பெயர் S Ramalingam, retired health inspector. என்னுடைய கேள்வி என்னவென்றால், முஸ்லிம் பெண்களுக்கு திருமண பாதுகாப்பு இல்லை என்பது என் கண்கூடாக கண்ட காட்சிகள். முஸ்லீம் எத்தனை பெண்களைனாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். அதை மேலாண்மை தலைவர் சொன்னார். தசரத மகாராஜனுக்கு அறுபதாயிரம் மனைவிகள் இருந்தார். உண்மைதான், அது ரெக்கார்டு புராணங்களிலே இருக்கிறது. மற்ற எல்லாருக்குமே ஒவ்வொரு கடவுளுக்கும் ரெண்டு ரெண்டு மனைவி மூணு மனைவிக்குள்ள இருக்காங்க இந்து கடவுள்ல. ஆனா இந்த திருமண பெண்களுக்கு, திரு முஸ்லிம் பெண்களுக்கு அவங்க ரெக்கார்டு பூர்வமான ஒரு மனைவியை கடைசி வரையும் வைத்துக் கொண்டால் பரவாயில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சோமாலியாவிலே ஒரு முஸ்லீம் பெரியவர் எண்பத்தி ஏழு டு தொண்ணூறு வயது இருக்கும், பதினேழாவது மனைவியை திருமணம் செய்திருக்கிறார். ஆனா அந்த பதினாறு மனைவிகளும் அவர் கூடவே இருக்கின்றனர். அவருடைய சம்மதத்தின் பேரிலே பதினேழு வயசு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். அப்படி இருக்கிறதை பற்றி சந்தேகம் இல்லை. அவருக்கு ஒரு திறமை இருக்கிறது, அதை பாராட்டலாம். ஆனா சில இடங்களிலே இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு திருமணம் செய்தால் அது ஐநூறு ரூபாய் கொடுத்து தலாக் பண்ணிட்டு அடுத்த ஒரு திருமணத்தை பண்ணக்கூடாது. அந்த மனைவியும் நீங்க திறமை இருந்தால் ஐந்து மனைவிகளும் திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தோட வாழறதுக்கு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையை முஸ்லிம் தோழர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு தேவை ஏற்படும் பொழுது ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணலாம்னு சொல்றீங்க, சரி அது பரவாயில்ல பண்ணலாம். ஒரு மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு எதுக்கு நீங்க இன்னொரு கல்யாணம் பண்றீங்க? அந்த மனைவியோட வாழ்ந்து கொண்டு ஒரு கல்யாணம் பண்ணலாம்ல. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஜமாத்துல வச்சு அதை ஐநூறு ரூபாய் கொடுத்து டைவர்ஸ் பண்ணி விட்டுறாங்க. அதை டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண்ணு பாதிக்கப்படுறாங்களே அப்படிங்கறது உங்களுடைய கேள்வி. அதாவது ஒரு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்றதா இருந்தா முதல் மனைவி விடக்கூடாது, அதான் அவருடைய கான்செப்ட். அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முதல் மனைவியை விட்டுட்டு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு இஸ்லாத்துல சொல்லவே கிடையாது. அந்த மனைவியை வைத்துக் கொண்டு ரெண்டு பேரையும் சமமா நடத்த வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் இந்த முதல் மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதை மறுத்தாங்கன்னா, எனக்கு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணினால் எனக்கு வேண்டியது இல்லை, என் விஷயத்தை நீ முடிச்சு விடு, நீ இன்னொரு கல்யாணம் பண்ண பிறகு நான் உன்னோட இருக்க முடியாது அப்படின்னு சொல்வார்களே, ஆனால் அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கிறது. அவங்களுக்குரிய நியாயத்தை ஜமாத்தார்கள் என்ன செய்யணும், வழங்கணும். மாட்டேங்கிறாங்கல்ல, நீ என்னோட இருப்பேன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ண, நீ பாதி நாள பங்கிட்டு அங்கிட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்வதற்கு உரிமை இருக்குதான்னு கேட்டா அந்த உரிமை இருக்கிறது. அந்த உரிமை அடிப்படையில பெண்கள் சைட்ல இருந்து கேட்டா தான் அந்த டைவர்ஸ் பண்றது ஜமாத்துல வரமே தவிர, பெண்கள் கேட்டுக்கொள்ளாம ஒருத்தன் என்ன செய்ய மாட்டான், அது பண்ணவே மாட்டான். ஜமாத்துல வந்து கேட்பாங்க, ஒத்துக்கிறலான்னு கேட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. இந்த முதல் மனைவி மறுப்பாங்க, நான் வாழ முடியாது, அவர் வேற கல்யாணம் பண்றாருல அங்கே போகட்டும், எனக்கு அவர் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, தேவையில்லாட்டாலும் நீ வாழணும்னு சொன்னா தான் அது பெண்ணுக்கு செய்யற கொடுமையா போகும். அவங்க எதை விரும்பலையோ அதை அவங்க மீது திணிக்க கூடாது. அப்ப விரும்பிட்டாங்கன்னா என்ன செய்யும், இஸ்லாத்துல அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பாதுகாப்பை செஞ்சு கொடுத்து டைவர்ஸ் பண்ணணும், சும்மா பண்ணக்கூடாது.
ஆனா ஜமாத்துகள் அப்படி பண்றது இல்ல. பெரும்பாலான ஜமாத்துகள்ல சும்மா பேரளவுக்கு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு டைவர்ஸ் பண்றதுன்னு சொல்றாங்க, நடக்கிறது. ஆனா இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு பெண்ணை டைவர்ஸ் பண்ணுவதாக இருந்தால் அவனுடைய வசதிக்கு தக்கவாறு அவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும். ஒரு மனைவி வேணான்னு சொல்றான்னு சொன்னா பத்து லட்ச ரூபா வச்சுக்கிறானா அஞ்சு லட்ச ரூபாய் கொடுறான்னு ஜமாத்து சொல்லணும், வாங்கி கொடுக்கணும். ரெண்டு லட்ச ரூபாய் அவன்கிட்ட இருக்குதா, ஒரு லட்ச ரூபாய் கூட அவளுக்கு. அவன் என்ன செய்வா? டைவர்ஸுக்கு பிறகு கோடி வச்சுக்கிறவன்ட்ட கோடி வாங்கி கொடுக்கணும், லட்சம் வச்சுக்கிறவன் லட்சம் வாங்கி கொடுக்கணும். குர்ஆன்ல தெளிவா இந்த கட்டளை இருக்கிறது. வசதி உள்ளவன் அவன் வசதிக்கு தக்கவாறும் ஏழைகள் அதற்கு தக்கவாறும் அவங்களுக்கு வாழ்க்கை பாதுகாப்பு தொகை கொடுக்க வேண்டும் அப்படின்னு குர்ஆன்ல கட்டளை இருக்கிறது. அதை பெரும்பாலும் செய்வதில்லை. அது வருந்தத்தக்க ஒரு விஷயம். அப்ப டைவர்ஸ் பண்றதா இருந்தா பெண்களும் அந்த டைவர்ஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு உள்ளதை ஒழுங்கான முறையில செய்யுங்கன்னு கேட்கறதுக்கு உரிமை இருக்கிறது. அப்படி பெரும்பாலான ஜமாத்துகள்ல செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். குர்ஆன்லயே அந்த சம்பந்தமான குறிப்புகள் விளக்கத்தெல்லாம் கொடுத்திருக்கிறோம். அதுதான் நாங்க செய்ய முடியுமே தவிர இவனா போய் டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்றது இல்லை. முதல் மனைவி மறுப்பதனால் அந்த ஒரு நிலைமை ஏற்படுகிறது.